ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் வைக்கிறதுக்கு எப்போ நல்ல நேரம் அப்படின்னா, ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பொங்கல் வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறம் நம்ம அதுக்குள்ளே நெய்வேத்தியம் பண்ணிடலாம். இல்லை அந்த டைமில் முடியாது அப்படிங்கிறவங்க மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஃபிஃப்டிக்குள்ளே வச்சிடலாம். ஸோ அந்த டைமில் வைக்கிறதுனால நமக்கு சந்தோஷம் ப்ளஸ் வந்து ப்ராஸ்பரஸ் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றின ரிலேட்டடான தகவல் தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு சென்னையில் சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு உதயமாகுது. சூரிய உதயம் அப்போ நம்ம அந்த பொங்கல் தீபாராதனை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஹாப்பினஸ் ரொம்ப நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் இங்கே நம்ம பொங்கல்னால் என்ன பண்ணுவோம், மோஸ்ட்லி சக்கரை பொங்கல் தானே பண்ணுவோம். ஸோ சக்கரை பொங்கலில் என்ன நியூட்ரிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது it's very நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும் இல்லையா? ஸோ கார்போஹைட்ரேட் இதில் நிறைய இருக்குது, கொஞ்சமாக ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது. ஆரோக்கியமான கொழுப்புகள்னால் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெய் தான் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து நம்ம பூஜையில் முக்கியமாக ஒரு ஃப்ளவர் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது செம்பருத்தி பூ தான். சூரியனோட பூ வந்து செ செம்பருத்தி. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு பூவாவது வச்சு கும்பிடணும். நெக்ஸ்ட்டு வந்து அதிகமாக நம்ம நெக்ஸ்ட்டு காயின்னு பார்த்திங்கன்னா பூசணிக்காய் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ பூசணிக்காய் நாளைக்கு நிறைய மார்க்கெட்ஸில் அவைலபிளாக இருக்கும். இந்த பூசணிக்காய் வந்து நம்ம ஹாரிசான்டலாக வெட்டாமல் வெர்டிக்கலாக வெட்டணும். இதில் என்னென்ன நியூட்ரல் நியூட்ரிஷனல் ஃபேக்ட் இருக்குது அப்படின்றத நான் இதில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நான் கம்மியான கலோரிஸ் இருக்குது, விட்டமின் ஏ சோர்ஸ் அதிகமாக இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. சைட் பை சைடு இதில் என்னென்னு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு யாருக்காவது இன்விடேஷன்ஸ் வேணும், ஆர் எல்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதாவது போஸ்டர்ஸ் வேணும் உங்கள் பிஸ்னஸ்க்கு அப்படின்னா தயவுசெய்து இந்த நம்பர் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். இதை பற்றின மேலும் கூடுதலான தகவல்கள் வேணால் இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.